Friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நைட்டில் எங்கள் வீட்டில் சாம்பார் பருப்பு நல்லா வெந்துட்டு, பாசி குட்டி பயிர் இருக்கும் பார்த்திங்களா, பருப்பு பாசி பருப்பு அது போட்டு பத்து நிமிஷம் நல்லா பூவாக வெந்துட்டு, அதுக்கு வெங் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சம் முள்ளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுருவோம் அப்படியே. இதில் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிடலாம். சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. நான் ஏன் இன்றைக்கி நைட்டில் சாம்பார் சோறு பண்ணுறேன்னா, இவருக்கு சோறு இருந்தால் சாம்பார்லாம் தான் பிடிக்கும்னா, மாவு கோதுமை அரைக்க போட்டிருந்தேன் கீழே ரைஸ் மில்லில். இப்போ நான் வர்றதுக்குள்ளே கடை மூடிட்டு போயிட்டான், அதுதான் பிரச்சனை. சாம்பார் மசாலா ரெண்டு கரண்டி போதும். கல் உப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள். நல்லா கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சா காயெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். அந்த தட்டு ரொம்ப பெருசாக இருக்குது, வேறு தட்டை மாற்றிடலாம். நம்ம சாப்பாடு சூப்பராக கொதி வந்துட்டு, பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். ஆனால் இது நல்லா நின்று வேகுது, நல்லா சோறு நல்லா குவான்டிட்டி கூடுது. நல்லா காஞ்ச பாஸ்மதி ரைஸ். என் வீட்டில் சுத்தமாக கருவேப்பிலை இல்லை. சாம்பார் தாளிக்கும் கண்டிப்பாக கருவேப்பிலை வேணும். என் செடியில் போய் ஓடி போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். நைட்டில் செடி கை வைக்கக்கூடாது, ஆனால் என்ன செய்ய, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை பார்த்தீங்களா. சாம்பார் கருவேப்பிலை இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல, அதான் பறிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம காயெல்லாம் ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துட்டு இப்போ வாங்க தாளிச்சிடலாம். கடுகு, ஜீரகம். நம்ம சோறு வேறு பொங்கி நாலா பக்கமும் சிந்த ஆரம்பிச்சிட்டாரு. சாம்பாருக்கு பொடி வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். பொடி உள்ளி இல்லை, பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். நாங்கள் மும்பையிலலாம் பொடி உள்ளி வந்து கிடைக்கிற ரேரு, கிடைச்சாலும் விலை அதிகம். நான் அவ்வளோவெல்லாம் வாங்கலாம் மாட்டேன். மும்பையில் கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை. தமிழ்நாட்டில் நிறைய பொருள் வருது, எல்லா பொருளுமே கிடைக்கும். உலகத்தில் கிடைக்காத ஒரே பொருள் தாய் தகப்பன் மட்டும் கிடைக்க மாட்டாங்க. மீதி பணம் இருந்தால் எதையும் வாங்கிக்கலாம் நம்ம. மும்பையில் மட்டும் இல்லை, எந்த உலகத்துலையும் தாய் தகப்பனை விலை கொடுத்து வாங்க முடியாது, சரிங்களா? கொஞ்சமாக காயப்பொடி. சாம்பாருக்கு காயே இல்லைன்னா சாம்பார் சாப்பிட முடியாது. காயம் தான் அதுக்கு ஹைலைட் ஹீரோ. ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே கத்திரிக்காவை நீங்கள் டைரெக்ட் சாம்பாரில் காய் கூட போடாமல் இப்படி நீங்கள் ஃப்ரை பண்ணி ஒரு தடவை சாம்பார் வச்சு பாருங்கள். நான் சீரியஸாக சொல்கிறேன், எங்கள் அம்மா சின்ன பிள்ளை இப்படி செய்வாங்க. டைரெக்டாக போடும்போது தான் கத்திரிக்காய் சுவையும் மணமும் குணம் பெரிய. இப்படி நம்ம எண்ணெயில் வறுத்து அந்த சாம்பாரில் கொட்டி சோத்துக்கிட்ட போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது அந்த கத்திரிக்காய் நெய் மாதிரி மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நான் சீரியஸாக சொல்கிறேன், சரிங்களா? கத்திரிக்காயில் உப்பு பிடிக்கணும், லேசாக ஒரு பிஞ்ச் உப்பு. இதுலேயே வந்து இந்த கத்திரிக்காய் பாதி இந்த எண்ணெயில் வெந்துடணும். அப்போ தான் சாம்பாரில் போட்டோம்னா இந்த முக்கால் வேக்காடு எடுத்து அதில் போடும் போது அந்த மசாலா பிடிச்சி ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கன்னு தெரியாது. நான் எப்போவுமே கத்திரிக்காய் சாம்பார் இப்படி தான் வைப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் பச்சையாக போட்டு வைக்கிறதுல அந்த அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரகசியம் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. நம்ம சோறு வெந்தாச்சு, வாங்க சோறை வடிச்சிடலாம். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணும்போது அப்படியே தட்டிடணும். இப்போ மணம் பார்த்திங்களா, அப்படியே நெய் மணம் வருது சாம்பார்லேருந்து. உண்மையில நான் சீரியஸாக சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. இப்போ பார்த்திங்களா நம்ம சாம்பார் கலர் பார்த்திங்களா? இப்போ நம்ம சோறும் சுட சுட சாதம் ரெடி. நெய் மணக்கும் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. இப்போ வாங்க கொஞ்சம் அப்பளத்தை பொரிச்சிட்டு சாப்பிட்லாம். மணி வந்து கரெக்டாக பதினொன்னே முக்கால் பன்னெண்டு ஆக போகுது ராத்திரி, பகல் இல்லை. ஓகே, நான் வந்தது லேட்டு, சமையல் பண்ணது ஆரம்பித்தேன். இவர் வந்தோடனே பசிக்குது பசிக்குதுன்னு ரொம்ப கூப்பாடு போட்டார். நான் சொன்னேன் எனக்கு பசிக்குதையா அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டோன்னு அமைதியாகிட்டார். என்ன செய்ய, அவர் பசி தாங்க மாட்டார். என்னோட நிலைமை இப்படி தான். சரிங்களா, வாங்க நம்ம அப்பளத்தை பொரிச்சிடலாம். அவசரத்துக்கு எண்ணெயும் காயவே மாட்டேங்குது பாருங்கள். மற்ற நேரம் வச்சு ரெண்டு செகண்ட் திரும்புறக்குள்ளே சட்டியில் தீ பிடிச்சிரும். அப்பளத்தை போட்டாச்சு. எண்ணெய் சூடாகலை, ஒரு மாதிரி எண்ணெய் முறைச்சி முறைச்சி பார்க்குது எண்ணெய். ஏன்டி நான் ஒன்றும் சூடாகலை, அதுக்குள்ளே கொண்டாந்து நீ உள்ளே கொண்டாந்து போட்டுட்டே அறிவு கெட்ட கூவைன்னு என்னை திட்டுது என்ன. சரி திட்டுட்டோம். பசி வந்துட்டு கை கழுவ ஆரம்பிச்சாச்சு. இனி மேலே இதுங்களை பொறுத்தா அவ்வளோதான். அப்பளமும் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு தான். வாங்க சாப்பிட்றதுக்கு. சாமிக்கு சாப்பாடு வச்சுருவோம். பசி வந்த உடனே மற்ற வேலை செஞ்சால் வந்துட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இவரை வேலை செய்ய சொன்னால் ஒன்றுக்கு பத்து வேலை செஞ்சிருவார்.
चल ज़्यादा डाल दिया।
அப்பளத்தை வறுக்க சொன்னால் இவர் என்னமோ செஞ்சிட்ருக்காரு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டு இன்றைக்கி பரப்பர சமையல் இப்படி தான் முடிஞ்சுது. உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். இப்போ எங்கள் விஸ்கி அம்மாவுக்கும் பசி வந்துட்டு எங்கள் விஸ்கி அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். இனி இதெல்லாம் கொண்டு வாங்க வச்சு நாங்கள் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட போகிறோம். குடும்பம்னா யார், ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறோம். சாம்பார் நல்லா இருக்கா சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். பயங்கரமாக பசிக்குது, சாப்பிடணும். இன்னும் கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்கிட்ட இன்றைக்கி ஏதாவது பொரியல் எதுவும் பண்ணாலும் காய் எதுவும் பண்ணால் ஒன்றுமே காய்கறி ஒன்றும் இல்லை. நாளைக்கு சனிக்கிழமை மார்க்கெட்டில் தான் வாங்க வாங்குவேன். இருக்கிறத வச்சு சமாளிக்கணும், அதுதான் நம்மளோட பண்பாடு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, love you.